வணக்கம். Dina Madai செய்தி.
GTRPS Gomukidam தமிழ்நாடு கல்வித்துறை இன்று கலைத்திருவிழா பசுமையும் பாரம்பரியமும் GTRPS கோமுகி அணை ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர் சிறப்பாக நடத்தினார். தமிழ்நாடு அரசு கலைத் திருவிழா பசுமையும் பாரம்பரியமும் என்ற தலைப்பில் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் பால்ராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் சீனிவாசன்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.